ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். இந்துவார் சடை ஈசனை பயந்த நான் முகனை தன் எழிலாரும் உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன் உகந்து இனிது உரைகோவில் குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து தன் குருளையைத் தழுவிப்போய் மந்தி மாம்பனை மேல் வைகு நாங்கூர் வண்புருடோத்தமமே. இந்துவார்ச்சடை ஈசனை பயந்த நான் முகனை தன் எழில் நாரும் உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன் உகந்து இனிது உரைகோவில் குந்தி வாழையின் கொழுங்கனி நுகன்று தன் குருளையைத் தழுவிப்போய் மந்தி மாம்பனை மேல் வைகு நாங்கூர் வண்புருடோத்தமமே. இந்துவார் சடை ஈசன். இந்துவார் சடைனா இந்துன்னா சந்திரன். சந்திரனை தன்னுடைய பிறையில் சூடிக்கொண்டு தன்னுடைய சடையில் சூடி கொண்டிருப்பவன், அதுதான் அர்த்தம். அதனால் பிறை சூடிங்கிறத இந்துவார் சடை ஈசனை பயந்த அவனை பெற்ற நான் முகனை, அப் ஈசனை பெற்ற நான் முகனை, சிவனை படைத்த நான் முகனை தன் எழிலாரும் தன்னுடைய அழகு அழகுமிக்க உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன், தன்னுடைய நாபிக்கமலத்திலே படைத்தவன். அதான் இவ்வளோவெல்லாம் எழுதியிருக்கார் பாருங்க. இந்துவார் சடை ஈசனை பயந்த நான் முகனை தன் எழிலாரும் உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன். அப்படிப்பட்ட பெருமான் உகந்து இனிது உரைகோவில். அர்த்தம் புரியுது. ரொம்ப உகப்போடவும் ரொம்ப சந்தோஷத்தோடவும் நித்தியவாசம் செய்கின்ற கோவில். குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து தன் குருளையை தழுவி போய் மந்தி. மந்தி எடுத்துக்கலாமல்ல. மந்திங்கிறது பெண் குரங்கு. அது என்ன பண்ணுறது? குந்தினா ஒரு இடத்துல அமர்ந்து நல்லா ஜாலியாக எங்கே உட்காண்டுது? வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து வாழை மரத்தில் உட்காண்டுது, நல்லா வாழைப்பழத்தை சாப்பிட்டுது இந்த பெண் குரங்கு. அந்த குந்திங்கிறது அந்த வாழை மரத்தில் அமர்ந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். குந்தி வாழை மந்தி குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து குந்தி, இல்லை குந்தி முன்னாடி போட்டுவாங்க, வா மந்தி குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து நல்ல வாழைப்பழம்லாம் சாப்பிட்டுது.
தன் குருளையை தழுவி போய், தன்னுடைய குட்டி குரங்கை போய் தழுவுறது. அதுக்கும் வாழைப்பழம் கொடுத்துருக்கோம், கொடுத்துட்டு தழுவி அதை இருக்கையா பிடிச்சிண்டு தழுவி போய் மாம்பனை மேல் வைகு நாங்கூர், மாமரத்தில் போய் குதிக்கிறது. அப்படியாக இருக்கிற நாங்கூர் வன்புருடோத்தமமே அப்படின்னு சொல்கிறார். குந்தி நம்ம படிக்கிற போது குந்தி வாழையின் குழுங்கனி நுகர்ந்து தன் குருளையை தழுவி போய் மந்தி மாம்பனை மேல் வைகு நாங்கூர் வன்புருடோத்தமமே. பாசுரம் படிச்சுலான்னு நினைக்கிறேன். இந்துவார் சடை ஈசனை பயந்த நான் முகனை தன் எழிலாரும் உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன் உகந்து இனிது உரைகோவில் குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து தன் குருளையை தழுவி போய் மந்தி மாம்பனை மேல் வைகுநாங்கூர் வன்புருடோத்தமமே. மேலே இருக்கிற குந்தியில் அமர்ந்து உட்கார்ந்து வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு, வாழை மரத்திலே உட்காந்து வாழை மரத்தை சாப்பிட்டுட்டு அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. குருளைன்னா தன்னுடைய குட்டி குரங்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.